ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, csk அணி முன்னாள் வீரரான பத்ரிநாத் அவர்கள் தற்போது சிஎஸ்கேவின் மிக முக்கியமான மூன்று வீரர்களை அணியிலிருந்து நீக்கினா மட்டும்தான் csk அணியினால் உருப்பட முடியும் அப்படின்னு ரொம்பவே காட்டமாக பேசியிருக்காங்க. இவருடைய இந்த ஒரு பதில் பார்த்தீங்கன்னா தற்போது கிரிக்கெட் ரசிகர்களிடையே பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். csk இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் சீசனில் பத்து போட்டிகளில் விளையாடி எட்டு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு வெறும் நாலு புள்ளிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. இது தற்போது csk ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில முன்னாள் csk வீரரான பத்ரிநாத் அவர்கள் தற்போது csk அணி என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை தற்போது செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க தற்போது பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது சில வீரர்கள் மீது அவங்க விமர்சனத்தையும் தற்போது முன் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தற்போது அடுத்த வருடத்திற்கான மினி ஏலத்தில் தற்போது csk அணி இந்த மூன்று சீனியர் வீரர்களை கழட்டி விட வேண்டும் அப்படின்னு அவங்க ரொம்ப கோபமாக பேசியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அணியில் இருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவரோடு சேர்ந்து விஜய் சங்கரையும் விடுவிக்க csk அணி முன்வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இரண்டு பேரையும் விடுவித்தாலே csk அணியின் கைகளில் பதினாலு கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும். மேலும் இன்னும் சில வீரர்களை விடுவித்து இருபது கோடி ரூபாயை கையில் வச்சுக்கிட்டு மினி ஏலத்திற்கு போக வேண்டும். அதற்கு பிறகு பிக் பாஷ் அல்லது வேறு லீக் தொடர்களில் சிறப்பாக விளையாடும் அதிரடியான வீரர்களை ஏலத்தில் எடுப்பதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். ஒருவேளை நான் csk அணி நிர்வாகத்தில் இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஜடேஜா அவர்களையும் விடுவிக்கும் முடிவை நான் எடுப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் csk நிர்வாகத்தோடு தற்போது ஜடேஜா மிக நீண்ட காலமாக நல்ல நெருக்கமான உறவில் இருப்பதன் காரணத்தினால தற்போது அந்த ஒரு முடிவை csk மேனேஜ்மெண்ட் எடுக்க மாட்டாங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் சாம் கரன் எதற்காக நம்பர் த்ரீல வராங்க அப்படின்னும் ஜடேஜா எதற்காக நம்பர் ஃபோரில் வராங்க அப்படிங்கிறதும் எனக்கு வந்து தெரியலை. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய மேனேஜ்மெண்ட் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சாம் கரன் நாலு ஓவர்களை முழுமையாக வீசுவதும் கிடையாது. அவங்கள டாப் ஆர்டரில் இறக்கி விடுவதற்கான ஐடியா ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு புரியலை அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப காட்டமாக பேசியிருக்காங்க. அதே போல் அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பேட்ஸ்மேனான டெவால் பிரெவிஸை தற்போது ஐந்தாவது வீரராக இறக்குவதும் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாகவே தற்போது csk இந்த சீசனில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் சிக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வந்திருக்கு. தற்போது பிளே ஆஃபுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பை csk நழுவ விட்டாங்க. இதன் மூலமாக அவங்க பிளேயிங் லெவனில் எந்த ஒரு மாற்றத்தை செய்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அவங்க காலதாமதமாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு தற்போது பத்ரிநாத் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த ஒரு காட்டமான பேச்சு தற்போது ரசிகர்களிடையே பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது முன்னாள் வீரரான பத்ரிநாத் அவர்களை இந்த அளவுக்கு மிகவும் கோவப்பட்டு தற்போது csk மேனேஜ்மெண்ட்டை விமர்சனம் செய்திருப்பது தான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது dhoni அவர்களுடைய கேப்டன்ஷிப்பில் தற்போது சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். தற்போது இருக்கக்கூடிய மேட்ச் ட்ரெண்ட் அப்படிங்கிறது மாறிடுச்சு. இதை புரிந்து கொண்டு dhoni அவர்கள் விளையாட வேண்டும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான ஒரு நிலைமை வந்தாலுமே எப்போதுமே csk அணியை விட்டு கொடுக்காத பத்ரிநாத் அவர்களே இந்த அளவுக்கு காட்டமாக csk அணியையும் csk மேனேஜ்மெண்ட்டையும் விமர்சித்து பேசித்திருப்பது தான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.